Eye Witness Aanmeegam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மகாலய பட்சத்தில் வரக்கூடிய Mahalaya Amavasai. அது என்ன சாமி Mahalaya Amavasai, மற்ற அமாவாசைகளோட இந்த அமாவாசைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, வருஷத்துல மூணு அமாவாசைகள் விசேஷ தினங்கள். ஒன்று ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை, அடுத்தது வரக்கூடியது மாலைய பட்சத்துல வரக்கூடிய அமாவாசை, அடுத்தது தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசை. அப்ப உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள், தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணம் மாறக்கூடிய காலகட்டங்கள்ல வர்றது Aadi Ammavasai, தை அமாவாசை. மாலையபட்சம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபக்ஷம் அப்படின்னு சொல்ற அமாவாசை அப்படின்றது பார்த்தாக்க புரட்டாசி மாசம் வரக்கூடிய அமாவாசை. இந்த புரட்டாசி மாசத்துல மாலையபட்சம் அப்படின்றது உண்டு. இந்த மாலையபட்சம் அப்படின்றது பிரதமை திதியிலேருந்து வரக்கூடிய அமாவாசை திதிகள் உள்ள பதினாலு நாட்களும் மாகாளயபட்ச அமாவாசை நாட்கள் அல்லது மாலையபட்ச நாட்கள் அல்லது பித்ருபக்ஷ நாட்கள் அப்படின்றது பேரு. இதுல என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பித்ருபக்ஷம், மாலையபட்சம், மகாலயம் அப்படின்னா பிரம்மாண்டம், பெரியவர், கூட்டாக வரக்கூடியது. அப்ப நம்ம ஒவ்வொரு மாசமும் அமாவாசை Tharpanam கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு கோத்திர தாயாதிகளுக்கும் நாம கொடுக்கிறோம். இந்த மாலையபட்சத்துல கொடுக்கும் பொழுது நம்மளுடைய அத்தனை முன்னோர்களும் மூத்தோர்களும், அது மட்டும் இல்ல நாம வளர்த்த செல்ல பிராணிகள், அதே போல நம்மளுடைய உற்றார் உறவினர், நம்ம நண்பர்கள், நண்பர்களுடைய வீட்டுல உள்ளவங்க, அவங்களுடைய உறவினர்கள், அவங்க வளர்த்த பட்சிகள், அவங்க வளர்த்த மிருகங்கள் அத்தனைக்கும் கூட்டா வரக்கூடிய நாள் இந்த மாலையபட்சம். இந்த மாலையபட்சத்துல இவங்க அத்தனை பேரும் கூட்டமாக வரக்கூடிய நாள் அப்படின்றது மகாலயபட்சம் அப்படின்னு பேரு. இந்த மாலையபட்சத்துல எல்லா முன்னோர்களும் மூத்தோர்களும் வரக்கூடிய தினம் இருந்தது. பௌர்ணமிக்கு அடுத்து வர பிரதமை திதியிலேருந்து கண்டிப்பா பதினாலு திதிகள், அடுத்தது அமாவாசை வரையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பட்சங்களுக்கும் இந்த முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்த தினங்கள் தெரியாதவர்கள் செய்யக்கூடிய இந்த மாலையபட்சம். இந்த மாலையபட்சத்துல பதினாலு நாளுமே திதி கொடுக்கலாமா? பதினாலு நாளுமே திதி கொடுக்கலாம். அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்கள், நம்மளுடைய வளர்த்த பட்சிகள், வளர்ந்த மிருகங்கள் எல்லாருக்குமே இது கொடுக்குறது. இது கொடுக்கறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னாக்க, நாம கடந்த ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசைகள் திதிகளும் தர்ப்பணங்களும் கொடுக்காம இருந்தாலும், அந்த முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் கொடுக்கக்கூடிய வேண்டிய திதிகளும் தர்ப்பணங்களும் கொடுக்காம இருந்தாலும், இந்த மாலையபட்சத்துல கொடுக்கும்போது அதற்கு உண்டான பலன் கிடைக்குமா? அதற்கு உண்டான பலன் கிடைக்கும். அப்ப இந்த காலகட்டங்கள்ல ஃபர்ஸ்ட் வர்றது பிரதமை திதி. பிரதமையிலேருந்து வரிசையா ஒன்னொன்னு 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 ஒன்னு ஒன்னு. சரி சாமி, இது நான் என்ன சாமி பண்ணணும் அப்படின்னாக்க ரொம்ப எளிது. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு அமாவாசை அப்படின்னாலே நெத்தியில சமய சின்னம் வைக்கக்கூடாது, வீட்டு வாசல்ல கோலம் இடக்கூடாது, அதே போல சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது. நம்மளுடைய முன்னோர்களையும் மூத்தோர்களையும் நினைச்சிட்டு எள்ளு நெல்லு அக்ஷதை இதை மூணுத்தையும் இறைக்கணும். முன்னோர்களையும் மூத்தோர்களையும் மனசால நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் சூரிய உதயம் ஆன பிறகு நம்மளுடைய குலத்துல வந்தவங்க, நம்ம வம்சத்துல வந்தவங்க, நம்மளுடைய நட்பு வட்டாரத்துல வந்தவங்க, நம்மளுடைய உறவின் முறை இருக்கிறவங்க, உறவின் முறை இல்லாதவங்க, பாதி காலத்துல அகால மரணம் அடைஞ்சவங்க, விபத்துல மரணம் அடைஞ்சவங்க, அதே போல விபத்தில் அடைஞ்ச அந்த மரணம் அடைஞ்ச உயிர்கள் அத்தனை பேருக்கும் திதிகள் தர்ப்பணங்கள். இவங்களை நினைச்சிட்டு மூணு முறை எள்ளு நெல்லு அக்ஷத Tharpanam கொடுத்துட்டு, அதே போல சுவாமிக்கு படையல் அப்படின்றதுக்கு முன்னாடி Pitrukkal உக்கு படையல் போட்டுட்டு சுவாமிக்கு படையல் போடணும். அப்ப அவங்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் விரும்பிய பதார்த்தத்தை பண்ணி முன்னோர்களுக்கும் படைச்சிட்டு சுவாமிக்கும் படைச்சிட்டு அதை ஃபர்ஸ்ட் காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உணவருந்தணும். இந்த பதினாலு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் செய்யலாமா? பெண்ணா இருந்தாலும் செய்யலாம். இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க ஆண்களுக்கு முன்னுரிமை. அதுவும் பாத்தீங்கன்னாக்க தாய் தகப்பன் இல்லாதவங்க தான் எல்லை தொடலாம். அப்ப எல்லை தொடக்கூடியனும் அப்படின்னாக்க தாய் தகப்பன் இல்லாதவங்க தொடலாம். அப்ப இந்த மாலையபட்ச அமாவாசைக்கு முன்னாடி உள்ள பதினாலு திதிகளுமே தினமும் தினமும் திதியும் தர்ப்பணமும் கொடுக்கலாமா? திதியும் தர்ப்பணமும் கொடுக்கலாம். அந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா அது நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் போய் சேருது. அதனால எனக்கு என்ன சாமி பலன்? நம்ம வீட்டுல கடந்த காலகட்டங்கள்ல எந்த விதமான ஒரு சுப நிகழ்வுமே நிகழாம இருந்துச்சு. வீட்டுல திருமணம் நிகழல, குழந்தையோட கல்வியில தேக்கங்கள், குழந்தைக்கு உடல் நல ப்ராப்ளம், நமக்கு உடல் நலத்துல தொந்தரவு, ஆரோக்கியமற்ற தன்மை, பொருளாதார விரயங்கள், வீட்டுல எந்த விதமான நல்ல காரியங்களும் நடக்காம இருக்கிறவங்களுக்கு இந்த மாலையபட்சம் பதினாலு திதிகள்லையும் எள்ளு நெல்லு அக்ஷத பண்ணி Tharpanam கொடுக்கும் பொழுது நம்மளுடைய குலதெய்வம் வீட்டுக்கு வருவாங்க. குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதோடு இல்லாம இஷ்ட தெய்வம் வீட்டுக்கு வருவாங்க, நம்மளுடைய Pitrukkal உம் வீட்டுக்கு வருவாங்க. எந்த குடும்பத்துல Pitruக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கு, எந்த குடும்பத்துல குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருக்கு, எந்த குடும்பத்துல முன்னோர்கள் மூத்தோரோட ஆசீர்வாதம் இருக்கு, இஷ்ட தெய்வத்தோடைய ஆசீர்வாதம் இருக்கோ அந்த வீட்டுல ஒவ்வொரு சுப நிகழ்வா நிகழுமா நிகழும். குழந்தைகள் கல்வியில பின்தங்கி இருக்கலாம், குழந்தைகளுக்கு உடல் நலத்துல தன் ப்ராப்ளம் இருக்கலாம், திருமணத்திற்கு தடை தாமதம் ஏற்பட்டிருக்கலாம், பொருளாதாரத்துல கஷ்டம் கஷ்டம் எல்லாமே இருக்கலாம். இந்த எல்லாமே தீரக்கூடியது இந்த மாலையபட்சம். இந்த மாலையபட்சத்தை Amavasai, சாமி என்னால பதினாலு தேதியும் கொடுக்க முடியாது, மாலை Amavasai மட்டும் Tharpanam மட்டும் கொடுத்தா போதுமா? கண்டிப்பா கொடுத்தா போதுமா? போதும். மாலையபட்சம் அப்படின்றது Amavasai அப்படின்றது வரக்கூடிய இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அது பார்த்தோம்னாக்க புரட்டாசி மாசம் ஆறாம் தேதி வருது. அப்ப அன்னைக்கு காலையில எழுந்திருச்சு ஏதாவது ஒரு தீர்த்தக்கரை அல்லது ஏதாவது ஒரு அரச மரம் இல்லாட்டி ஏதாவது ஒரு புனித நதி அல்லது குளம் அல்லது ஏரி அல்லது கடல், இத மாதிரி உள்ள ஸ்தானங்கள்ல இந்த மாதிரி உள்ள ஸ்தலங்கள்ல போயிட்டு நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் படையல் பண்ணிட்டு Amavasai Tharpanam கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, ஃபர்ஸ்ட் நீங்க அவங்க வீட்டுல உள்ள பெண்கள் குளிச்சுட்டு எச்சில் படாம சமைக்கணும். சமைச்சுட்டு அதை முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறையர்களுக்கும் படையல் வச்சுட்டு அந்த படையல் முடிஞ்ச பிறகு ஃபர்ஸ்ட் வைக்க வேண்டியது காகம். அந்த காகத்துக்கு வச்சோம்னாக்க காகத்துக்கும் யமனுக்கும் தொடர்பு உண்டு. அந்த காகத்துக்கும் வச்சுட்டு வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் படையல் போட்டதை சாப்பிட்டோம் அப்படின்னாக்க நம்ம வீட்டுல சுப நிகழ்வுகள் நிகழுமா? சுப நிகழ்வு நிகழும். நாம இந்த காலகட்டங்கள்ல நமக்கு வரக்கூடிய இந்த மாலையபட்ச அமாவாசையை பயன்படுத்திப்போம். வீட்டுல குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை மரித்த Pitruக்களை வரவழைப்போம். நம்ம குடும்பத்துல ஆனந்தமா கொண்டாடுவோம். நல்லது. நமஸ்காரம்.
Eye Witness Aanmeegam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி.